அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உமைர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் அடிமை. அவர் ஒரு இறைச்சி கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த எஜமானர் வந்து அவரை பொறுப்பாக வச்சுட்டு வெளியே போயிட்டார். வெளியே போயிட்டு வந்த உடனே பார்த்தா கறி கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சி. ஏன்பா குறைஞ்சிருக்குன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஒரு ஏழை வந்தார், அவர் யாசகம் கேட்டார், நான் இறைச்சியை கறியை கொஞ்சம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இவரை ஓங்கி அடிச்சிட்டார். இவர் நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், யார் ரசூலுல்லாஹ் என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த உரிமையாளரை கூப்பிட்டு கேட்கும்போது, என்னுடைய வியாபாரத்துக்கு வச்சுருந்த இறைச்சியை அவர் கொடுத்துட்டாரு, அதனால் அடித்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் செஞ்சது நல்ல காரியம்தான், அதில் உனக்கும் நன்மை உண்டு, அவருக்கும் நன்மை உண்டு, ஏழைக்கு உதவி செஞ்சதில் ஏன் இவரை வந்து தேவையில்லாமல் அடிச்சிட்டீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிஞ்ச செய்தியை பார்க்குறோம். எனவே நன்மைகளை செய்வோம், இறை கூலிகளை நிறைவாக பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.